இப்படி அரசியல் வாழ்க்கையிலும் வலதுசாரி இடதுசாரி தலைவர்களின் கடும் விமர்சனங்களாலும் மிகுந்த வேதனையடைந்த நேரு மத அடிப்படைவாதிகள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் மீது சற்று அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. நேரு தன் உதவியாளருடன் நிகழ்த்திய உரையாடலின் போது இந்தியாவில் இடதுசாரிகள் என்றைக்கும் ஆட்சிக்கு வர முடியாது, அவர்களால் ஆபத்து என்பது சரியல்ல, இந்தியாவுக்கான மிகப்பெரிய ஆபத்து வலதுசாரி இந்து மதவாதம் தான் என்று கூறினார். சோசியலிசத்தில் நம்பிக்கை கொண்டவராக நேரு இருந்தாலும் நில சீர்திருத்தங்களை அந்தந்த மாநில அரசுகளே அமல்படுத்தட்டும் என்று ஜனநாயக ரீதியாக நடந்து கொண்டார் நேரு. ஐந்தாண்டு திட்டங்கள், கலப்பு பொருளாதார கொள்கை, வெளியுறவு கொள்கையில் பஞ்சசீல கொள்கை, அணிசேரா கொள்கை, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இடப்பட்ட அடித்தளம், பாகிஸ்தான் சீன போர் நெருக்கடிகள், மாநிலங்களின் ஒற்றுமை மற்றும் நலன் கருதி கொண்டு வரப்பட்ட மாநில மறுசீரமைப்பு மற்றும் அலுவல் மொழி ஆணையம் ஆகிய குறிப்பிடத்தக்க வரலாற்று நிகழ்வுகளையும் இந்திய அரசியல் சரித்திரத்தில் பொன் எழுத்துக்களால் நேரு எழுதிவிட்டு சென்றார். சுதந்திரத்திற்காக போராடிய காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான வியூகத்தை விட இந்தியாவில் உள்ள தலைவர்களுக்கு எதிரான அரசியலில் நேரில் கற்றுக்கொண்டதும் பெற்றுக்கொண்டதும் ஏராளம். அவற்றில் முக்கியமானது மாநில நலனுக்கு செவி கொடுத்து அவர்களின் குரலை கேட்க வேண்டும் என்பதே. சென்னை மாகாணத்திலிருந்து தெலுங்கு பேசும் மக்களுக்கான தனி மாகாணமான ஆந்திரா உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி உண்ணாவிரதம் இருந்து பொட்டி ஸ்ரீராமுலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உயிர் நீத்தார். பொட்டி ஸ்ரீராமுலுவின் மறைவுக்கு மூன்று தினங்களுக்கு பின் ஆந்திர மாநிலம் அமைக்கப்படும் என்று இந்திய பிரதமர் நேரு அறிவித்தார். அன்றைக்கு மாநில அரசியலில் வளர்ந்த மாற்று அரசியல் முழக்கமே இந்த நிர்பந்தத்தை நேருவுக்கு ஏற்படுத்தியது. அத்துடன் ஹிந்தியை தேசிய மொழியாக்க முயற்சிகள் நிகழ்ந்த பொழுது ஹிந்தி பேசாத மாநிலங்களின் அச்சத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் விரும்பும் வரை ஆங்கிலத்தையே பயன்படுத்தலாம் என்ற உறுதிமொழியையும் அந்த அரசியல் நிர்பந்தமே நேருவுக்கு கொடுத்தது. வடகிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த எம்பிக்களை தன்னுடைய செயலர்களாக வைத்துக் கொண்டு நாட்டின் மைய நீரோட்ட அரசியலில் அப்பகுதி மக்கள் இணைவதை உறுதி செய்தார் நேரு. தேசிய ஒருமைப்பாட்டுக்கான குழு அமைத்த பொழுது இந்தியாவை விட்டு கேரளாவை பிரிக்க எண்ணிய திருவாங்கூர் திவான் சி பி ராமசுவாமி ஐயரையே அதற்கு தலைவராக்கி தான் ஒரு அரசியல் சாணக்கியர் என்பதை நிரூபித்து காட்டினார். ஆரம்ப கல்வியை பெரிய அளவில் முன்னெடுப்பதை நேரு செய்யாமல் போனது அவரின் சமதர்ம கொள்கையின் மிக முக்கியமான பிழை என்று வரலாற்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு தேர்தலுக்கு முன்னும் பின்னும் மாநில கட்சிகள் மாற்று அரசியல் சித்தாந்தவாதிகளின் குரலை கேட்க வேண்டிய நிர்பந்தம் நேருவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஏற்பட்டது. அன்றைக்கு ஏற்பட்ட தொடக்கம்தான் இன்று வரை காங்கிரஸ் கட்சியானது மாநில கட்சிகளையும் மாற்று அரசியல் கருத்தியல் கொண்ட கட்சிகளின் ஆதரவோடு அரியணை ஏற வேண்டும் என்ற தவிர்க்க முடியாத நிர்பந்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.